அதோடு இன்றைய தினம் விலைவாசி உயர்ந்து விட்டது. அந்த விலைவாசி உயர்வுடைய பட்டியலை நான் படித்தேன். இன்றைக்கு ஏழை எளிய நடுத்தர மக்கள் அன்றாடம் உழைத்து வாழ்கின்ற மக்களுக்கு இந்த விலைவாசி உயர்வு என்பது மிகப்பெரிய சுமை. அவை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விலைவாசி உயர்ந்திருக்கின்றது என்ற பட்டியலை நேற்றைய தினம் படித்தேன். அந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு மாண்பு முதலமைச்சரிடத்தில் எந்த பதிலும் இல்லை. கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதை நான் கடந்த ஆண்டே சுட்டிக்காட்டினேன். இன்று வரை கட்டுமான பொருட்கள் விலை இறக்கவே இல்லை. அதையும் சுட்டிக்காட்டினேன். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்கின்றது. இன்றைக்கு செங்கல் விலை உயர்ந்திருக்கின்றது, ஜல்லி விலை உயர்ந்திருக்கிறது, எம்சாண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது, மணல் விலை உயர்ந்திருக்கின்றது, கம்பி விலை உயர்ந்திருக்கின்றது, சிமெண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது. ஆகவே கட்டுமான தொழில் ஈடுபட்டிருக்கின்ற லட்சக்கணக்கான தொழில்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த தொழிலாளர்கள் வேலை இழக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே நடுத்தர ஏழை மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த விலை உயர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இந்த நீங்கள் அறிவித்தவாறு அத்தியாவசிய பட்டியலில் இதை சேர்க்கப்பட்டு இந்த விலை ஏற்றத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அதற்கும் பதில் இல்லை. அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே ஐநூற்றி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். அந்த ஐநூற்றி அறுபது அறிவிப்புகளே இதுவரை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதியுள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகவும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு தொண்ணூற்றி இவர்கள் அறிவித்த ஐநூற்றி இருபது அறிவிப்புகள் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோடிட்டு காட்டின, அதற்கும் பதிலில்லை. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான அறிவிப்பு, அதாவது நிறைவேற்ற முடியாத அறிவிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது இன்றைக்கு விஞ்ஞான முறைப்படியிலே கவர்ச்சிகரமாக மக்களை கவர்கின்ற விதத்திலே அறிவிப்பை வெளியிட்டார்கள். அதில் சில அறிவிப்புகள் நிறைவேற்ற இன்னும் இதுவரைக்கும் நிறைவேற்றாத அறிவிப்புகள் சிலவற்றை தான் சொல்கிறேன். நிறைய தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்படவே இல்லை. அதில் அறிவிப்பு எண் முப்பத்தஞ்சு, உணவுப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. அறிவிப்பு எண் நாற்பத்தி ரெண்டு, நூறு நாட்கள் ஊரக வேலை நாட்கள் நூற்றி ஐம்பதாக உயர்த்தப்படும். அறிவிப்பு எண் எழுபத்தஞ்சு, நெல் கரும்புக்கு அவர்கள் நெல்லுக்கு கூண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்க. கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்க. இது வரைக்கும் வழங்கலை. நேற்று தினம் அமைச்சர் சொல்கிறாரு, இன்னும் முப்பத்தி மூணு மாதம் தானே ஆகிருக்குது, இன்னும் எஞ்சிய பகுதி இருக்குல்ல, அப்போ நாங்கள் உயர்த்தின்னு சொல்கிறாங்க. அது எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அறிவிப்பு எண்பத்தி மூணு, காவிரி குண்டாறு இணைப்பு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக அந்த ஐந்து மாவட்ட மக்கள் வறட்சி பகுதியில் வாழ்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் தங்கள் பயிரில் இருக்கின்ற ஏரிகள், குளங்கள் நிரப்பப்பட வேண்டும். அதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததன் விளைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது நேரடியாக காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அடிக்கல் நாட்டி அந்த பணி துவங்கப்பட்டது. அதற்கு இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. அது கிடப்பிலே போட்டு விட்டார். அறிவிப்பு நூற்றி பன்னெண்டு சேது சமுத்திர திட்டம் அறிவிப்போடு நின்று போச்சு. அறிவிப்பு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு போக்குவரத்து பணியாளர் மீண்டும் பழைய ஓய்வு வழங்கப்படும். இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இவர்கள் அறிவித்த அறிவிப்பின்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தேவையான பணப்பலன் வழங்க வேண்டும் என்று அவர்கள் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை. நூற்றி அறிவிப்பெண் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உயர்கல்வி கல்விக்கடன் அதுவும் இதுவரைக்கும் அறிவிக்கல. நூற்றி அறுபது அறிவிப்பெண் நீட் தேர்வு ரத்து. ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இன்னும் ஒருபடி மேலே போய் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இதுவரைக்கும் ரகசியத்தையே கண்டுபிடிக்க முடியல. இனியாவது கண்டுபிடிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். அதுபோல் அறிவிப்பெண் இருநூத்தி இருபத்தி ஒன்று இரு மாதங்களுக்கு ஒரு முறைக்கு பதில் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு அளவு செய்யப்படும். அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மின் க மின் மின் அளவீடு எடுத்துக்கிட்டு இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஒருக்க எடுக்கணும்னு சொன்னாங்க, அதுவும் செய்யலை. அறிவிப்பெண் இரநூத்தி இருபத்தி ரெண்டு நிலைக்கட்டணம் ஐம்பத்தி தடை செய்யப்படும் சொன்னாங்க, அதுவும் இல்லை. இரநூத்தி நாற்பது நியாய விலைக்கடையில் மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் நாங்க, அதுவும் கொடுக்கல. இரநூத்தி இருபத்தஞ்சு அறிவிப்பெண் தாலிக்கு தங்கம் இருபத்தாயிரம் முப்பதாயிரம் உயர்த்தப்படுனாங்க. அதாவது இரு ஐம்பதாயிரத்து அறுபதாயிரம் உயர்த்தப்படுனாங்க. திட்டத்தையே நிறுத்திட்டாங்க. அதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. அறிவிப்பெண் முந்நூற்றி ஒன்பது அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படும் நாங்க. அது போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. நேற்றைய தினம் கூட அழைத்து பேசியிருக்கிறாங்க. என்ன தீர்வு காணல. படி படிக்காதவங்களையும் ஏமாத்துறாங்க, படித்தவங்களையும் ஏமாத்துகின்ற ஒரே அரசு திராவிட மாடல் அரசு தான். அதோட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நானூற்றி அறுபத்தெட்டு இந்த கட்டுமான பொருட்களுடைய விலையை பற்றி நான் சொல்லிட்டேன். அதுவும் எந்த அறிவிப்பும் அவர் வெளியிடலை. அறிவிப்பு நானூற்றி எண்பத்தி ஏழு சொத்து வரி அதிகரிக்க மாட்டாதுன்னு சொன்னாங்க. இதில் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க, கடை வரியை உயர்த்திட்டாங்க, மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. எது இதெல்லாம் உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்களோ அத்தனையும் உயர்த்திய அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம். அதாவது ஐநூற்றி மூணு அறிவிப்பு எரிவாயு சிலிண்டருக்கு மானியம் நூறுரூவா வழங்கப்படுனாங்க. கனவுல தான் மக்கள் கண்டுகிட்டு இருக்கிறாங்க, என்ன நனவாகலை. அதே போல் ஐ அறிவிப்பு ஐநூற்றி நாலு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுனாங்க. இதான் ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை அவர்கள் சொன்னபடி. ஆகவே இதையெல்லாம் முக்கியமான அறிவிப்புகள். ஆகவே தான் நான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட ஐநூற்றி இருபது அறிவிப்புகளில் வெறும் பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள தொண்ணூறு எஞ்சியுள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அதற்கு உண்டான பதில் வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு சொன்னால் அதுவும் இல்லை. அதேபோல் நான் பேசுவதை நேர நேரலையில் ஒளிபரப்புறது கிடையாது. நான் பேசுறத மட்டும் கட் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு சிலதெல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க. அதுவும் நேற்று கொடுக்க மறுத்துட்டாங்க. இதுதான் இந்த அரசு நடக்குது. இன்னொன்று கொடுப்பாங்க. அதோட இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் வெவ்வேறு காவல் ஆணையாளர் அலுவலகத்துக்கு அருகில் போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. நேற்றைய தினம் அந்த பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள். இன்றைய தினமும் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்கின்றார்கள். அதை பற்றியும் நான் முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு வந்தேன். அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர், பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறது. அதில் தான் அவர்கள் கேட்கிறார். பார்வையற்றோர் அதுதான் கேட்குறாங்க. அதில் அரசு பள்ளி, அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு, பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறார் என்று நான் மாண்பு முதலமைச்சரை கேட்டேன். மாண்பு முதலம மாண்பு அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதோ ஏதோ பதிலை சொல்லி அதையும் கைவிட்டு விட்டார்.
சார், இவ்வளவு விமர்சனங்களை வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா முதலமைச்சர் வந்து பதில் இல்ல குற்றச்சாட்டுகளை நீங்க சொல்லிருக்கீங்க.
இதெல்லாம் விமர்சனம் இல்லை, இது உண்மை.
ஆனா முதலமைச்சரோட பதில் உரையில சொல்லும் போது தமிழ்நாடு அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகள்லாம் சொன்னா பட்டியலிட்டா அதை சொல்றதுக்கு நேரம் போதாதுன்னு சொல்றாரு.
நேரம் போதாது, ஏன்னா இருபது நிமிஷத்தில் முடிச்சுட்டார்ல, அப்புறம் நேரம் எப்படி போதும்?
இந்த முப்பத்தி மூணு
நான் வந்து இப்போ இத்தனை இத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க? இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள். ஏன் முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க, அமைச்சர்லாம் குறிப்பிட்டாங்க. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள்? உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகை ஊடகம் அத்தனை பேருக்கும் தெரியும். என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றிருக்கிறாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி மடிக்கணி கொடுத்தோம். சும்மா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம். அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் உடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க. அதை விட உயர்த்தி வழங்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. அம்மா மெடிக்கல் இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்க. அதோட ரெண்டாயிரத்தி பதினாறில் விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க, அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க. அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம், நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம். இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம். அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும். நஞ்சை புகழூர் தடுப்பணை, ஆதனூர் குமாரமங்கலத்தில் ஒரு தடுப்பணை, அத்திக்கடை அவனாசி திட்டம், நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில், குடிமராமத்து திட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி. இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம். ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா? ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா? அது மட்டும் இல்லை, மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மாண்புமிகு அம்மாவோட அரசு இருக்கட்டும், அம்மா அரசு இருக்கட்டும், நான் முதலமைச்சர் இருக்கட்டும், மத்திய உள்துறை அமைச்சரை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும். இது வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது. அந்த வரலாற்றையும் அதிமுக அரசு தான் படைச்சது. அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன். நேற்றைய தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்குது. அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க, அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு, மத்திய அரசிடமிருந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதிலுரை தெரிவிக்க வேண்டும் சொன்னேன். அதையும் தெரிவிக்கல.
இல்ல, மத்திய அரசு போதுமான நிதி கொடுப்பதில்ல,
அதை பத்தி கேட்கும்போது சேர்ந்து கேட்போம்
அதுதான் நான் கே
எதிர்கட்சியும் எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவரும் எங்களோட இணைந்து செயல்படணும் அப்படின்ற
சேர்ந்து கேட்போன்றாரு.
அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கறது.
மாதிரி எல்லாம்
விளக்கம் சொன்னா தானே ஆகும். ஆக எழுபது சதவீதம் மாநில அரசு கடனாக பெறும், மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்த அடிப்படையில் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தையும் கொடுக்கலையே.
சார், இப்ப நீட்
நீங்கள் அறுபத்தி மூணாயிரம் கோடினா அதில் எவ்வளவு கடன் வாங்கியிருக்குது, எவ்வளோ மாநில அரசு போட்டிருக்குது, நீ எவ்வளோ வரும்னு சொன்னால் தானே நாம் மீறி அதை பேச முடியும். எதுவுமே பத்தாம் பொதுவாக இருந்தால் எப்படி மக்களுக்கு தெரியும்? ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாறி. இன்றைக்கு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அப்பொழுது ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட முடியும். ஆக இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சியை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆக எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை. அதற்குரிய பதில் கிடைக்கணும்ல, பதிலே இல்லையே.
சார், இப்ப இந்த நீட் விவகாரத்துல
உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரு சார், உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரு மத்திய அரசு வந்து மத்திய உங்களுக்கு.
ஆமாம், நாங்கள் சொல்லி தான் இருக்கிறோம். அதுக்கு கவர்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறீங்க?
சார், இந்த நீட் விவகாரத்துல
எதுக்கு கவர்மெண்ட் இருக்கிறீங்க? யார்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது? உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் தானே அதை செய்யணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனையை மாண்பு நீதி புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற போது சட்ட போராட்டம் நடத்தினாங்க. உச்சநீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம்.
தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதமாச்சு மத்திய அரசாங்கம். கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி. நீங்கள் ஏதாவது ஒன்றதா செஞ்சீங்களா? உங்களுக்கு நிதி வழியில் உடனே எங்கே கேட்க வேணும்? கேட்குற இடத்துல கேட்டால் தாங்க நிதி வரும். எங்கிட்டே நாடாளுமன்றம் இல்லையே, ஒருத்தர் இருந்தார், அவரும் போயிட்டாரு. ஆக கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் தானே நிதி கிடைக்கும். உங்களுக்கு எத்தனை இருக்காங்க? கிட்டத்தட்ட முப்பத்தொம்பதுல முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி நாற்பது. நீங்கள் நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேறு வச்சுட்டீங்க. கூட்டணி கட்சிகளாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எப்படி போராடணும்? போராடுங்கிறது தானே விடிவு காலம் பிறந்தது. அதே போல் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசிடமிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீங்கள் என்ன குரல் கொடுத்தீங்க? எத்தனை முறை நாடாளுமன்றம் தள்ளி வச்சீங்க? எதுவுமே செய்யலையே. சும்மா வாயில தானே பேசுறீங்க.
சார், பொதுவாக தென் மாநிலங்களுக்கே நிதி ஒதுக்க மாட்டாங்க குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அப்புறம் நேற்று நே ஒரே நிமிஷம், நேற்று தினம் இன்றைக்கு காலையில் ஒரு பத்திரிகையில் பார்த்தோம், திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்றாச்சு அப்படி தினமலரில் ஒரு பத்திரிகை போட்டிருக்காங்க. அப்படி தோல் மேலே கையை போட்டு போகிற மாதிரி. ஏங்க, உங்களுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கு நாங்கள் தான் கிடச்சுமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து அருள் கூர்ந்து பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு தர்ம நீதியாக பத்திரிகை வெளியிட வேணும். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை துவக்கிறதே திமுக ஒரு தீய சக்தி இருந்து அந்த கட்சியை துவக்கியிருக்கிறோம். அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான், மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு திமுகவுக்கு எப்படி முரசொலியோ அது மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசொலி மாதிரி காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும். நடுநிலையோடு நீங்கள் பத்திரிகைகளை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் நேத்து சார் நேத்து
சார், இன்னைக்கு தேர்தல் தேர்தல் பத்திரங்களை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இது அதிமுக எப்படி பாக்குது? அதை வந்து
எங்களுக்கு அந்த மாதிரி படமே வரலையே, வந்தால் தானே எங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், அதிகபட்சமா சார் தேசிய அளவுல சார்
பொதுவா இல்ல
பாஜக போன்ற
தேசிய அளவுல
தேசிய அளவுல
அதாவது எங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு இல்லைப்பா. வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு அதை பற்றி தெரியும், பத்திரத்தை பற்றியெல்லாம் தெரியும். எங்களுக்கு தெரியல. இப்போ தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போதான் எங்கள் ஆளுன்னு சொன்னாங்க வரும்போது. அது முழு விவரம் கிடைச்ச பிறகு நான் தகவலை சொல்கிறேன்.
சார், தேசிய அளவுல பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து நானூத்தி இருபது கோடி நானூத்தி முப்பது கோடி
ஏன் இங்கே இருக்கிற திமுக வாங்கலையா? வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்று தான்.
இப்ப பாஜக வாங்கல.
புரியுதுங்களா? அதாவது நாங்கள் சொல்கிறது, நீங்கள் பாரதிய ஜனதா திமுக வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பயந்துக்கிட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல சார், அதான் சொல்றேன், நானூத்தி முப்பது கோடி ரூபாய் வந்துட்டு தமிழ்நாட்டுல திமுக.
ஆ, அது வாங்கியிருக்காங்களா? அவையெல்லாம் பதில் சொல்லட்டும், அப்போ தானே வழியில் வரும். இப்படி தடுத்தா தான் எங்களை போல இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் இது கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை போல இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க, நெசுக்கிறாங்க.
தீர்ப்பு வரவேற்கிறது அதிமுக.
நிச்சயமாக வரவேற்கிறோம்.
சார், இப்ப நேற்று சார் நேற்று உங்க ஸ்பீச்ல அந்த மேகதாது அணை விவகாரம் சம்பந்தமா ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தீங்க.
ம் அதுவும் சொன்னேன். இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே கண்டுக்கல. நல்லா சிந்திச்சு பாருங்க. காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர்முறைப்படுத்தும் ரெண்டும் அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பணி செய்யாமல் அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பணி, அதாவது நீர் முறைப்படுத்தும் குழுனா அங்கே எவ்வளோ தண்ணி வருது, எவ்வளோ டேம் இருக்குது என்னென்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு பரிந்துரை. ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்மந்தப்பட்ட மாநிலத்தில் எவ்வளோ தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க. அதுதான் அதனுடைய வேலை. நாங்கள் இருக்கும்போது என்னாச்சு, இதே மாதிரி கொண்டு வந்தாங்க, கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க. நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம், அதை நிராகரிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மத்திய நீர்வள ஆணையம் நினைக்கிறேன், அவர் மீது நாங்கள் உச்சநீதிமன்றம் மான நஷ்ட வழக்கே போட்டோம். இன்றைக்கு என்ன ஆச்சு? இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி சொல்லின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து என்ன பேசுனான்னு எங்களுக்கு தெரியாது. பத்திரிகை ஊடகத்திலையும் பார்க்குறதானே, அமைச்சர் சொல்கிறதானே எங்களுக்கு தெரியும். நாங்கள் எதிர்க்கட்சி. அதனால் அதில் வந்து இன்றைக்கி central commission, central central water கமிஷனுக்கு இன்றைக்கி அதுக்கு வந்து சிபாரிசு செஞ்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ரெண்டு water central water
அப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்துகிட்டு என்ன ஆகிறது? அதுதான் நான் இன்றைய தினம் பேசுகிறேன். ஏன் இவ்வளோ மெத்தனதனமாக இருக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பை நாங்கள் பெற்று தந்ததை அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க. உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்குது. ஆணையத்துக்கு என்ன பவரு, இதுக்கு என்ன பவருன்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கப்படும். அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்கள் வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க? நிராகரிக்க வேணும்ல. அதுதான் நேற்று பேசினேன்.
contempt pending
பாஜகவோட கூட்டணியில இருந்த காலகட்டத்துல முக்கியமான பிரச்சனைகளுக்கு எதுக்குமே வாய் திறக்காத இப்ப வந்து வாய் திறந்து பேச தொடங்கி இருக்கிறார்.
contempt petition pending.
அதை வந்து வரவேற்கத்தக்கது முதலமைச்சர் சொன்ன கருத்து. நீங்க.
பரவாயில்ல, இப்போ நான் எதுக்குறேன்னு சொல்லிக்கிட்டார்ல. இது வரைக்கும் அடிமை கிடுமைன்னு பேசின முதலமைச்சர்கிட்ட அவர் வாயிலிருந்து வந்துட்டதில்ல பதில். எதுக்குறான்னு வாயில் வந்துட்டதில்ல, ஒத்துக்கிறீங்களா? எதுக்குறான்னு சொல்லிட்டார்ல, நீங்கள் தானே சொன்னீங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமாக இருந்தால் ஆதரிப்போம், பாதகமாக இருந்தால் எதிர்ப்போம். அது ஆளுகின்ற போது கூட்டணியாக இருந்தாலும் சரி, இல்லது கூட்டணி இல்லாமல் வெளியிலே இருந்தாலும் எங்களுக்கு எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறார். இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அதற்காக தான் நான் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இவர்களைப் போல பதவிக்கு அதிகாரத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து அடிமையாக இருந்தது கிடையாது. மக்கள் குறித்து சேவை செய்வதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம். அதுதான் எங்களுடைய தலைவர்கள் வகுத்து தந்த பாதை. அதன் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
தேர்தலுக்கு நெருங்கிட்டோம். அதிமுக எந்த வகையில இந்த மக்களவை தேர்தலை எதிர்கொள்ளும்?
அதான் அப்போ நாங்களாம் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ல. பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம், இன்னும் மற்ற வேலையில செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
கூட்டணி விவகாரம் எப்ப சார் முடிவு?
ஆகவே கூட்டணி என்பது தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் வரும். தேர்தல் நெருங்குறது என்ன, தேர்தல்னு எப்படின்னு தெரியல, ஒரு மாதம் ஆகுங்கிறாங்களே அறிவிக்கிறதுக்கு. தேர்தல் வருகின்ற பொழுது நிச்சயமாக கூட்டணி ஏற்படும். அப்பொழுதெல்லாம் உங்களை அழைத்து நாங்கள் முழுமையாக தெரிவிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.